நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெஹனா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நானஹத்தா பிஸ்கெட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நானஹத்தா பிஸ்கெட் செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். முக்கியமான இந்த மூணு பொருள் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப சாஃப்டாகவும் அதே சமயம் நல்ல மொறுமொறுப்பாகவும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த நானஹத்தாவை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் எப்படி செய்வேனோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த நானஹத்தாவை நீங்கள் ஒரு ஏர்டைட் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டென் டேஸ்க்கு மேலே ஆனாலும் கெட்டு போகாது. பட் அதோட மொறுமொறுப்பு தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நானஹத்தாவை குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் நம்ம நானஹத்தாக்கு தேவையான எல்லா பொருளையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி குக்கரில் ஒன்று இன்ச்சு அளவுக்கு மணல் போட்டுட்டு அதில் ஒரு பிளேட்டையும் போட்டு இந்த குக்கரை வந்து மூடி அப்படியே வந்து ஹீட் பண்ணிடலாம். அது ஹீட் ஆகிற நேரத்தில் நம்ம இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பாலேயே முக்கால் கப் சுகர் எடுத்திருக்கேன். அதே கப்பாலேயே முக்கால் கப் நெய் எடுத்து வச்சுருக்கேன். சீனியை மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நெய்யை வந்து அடுப்பில் வச்சு உருக்கி எடுத்துக்கோங்க. நெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டான சூடு இருந்தால் போதும். அடுத்து இதே போல் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவையும் சுகரையும் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சமாக உப்பும் சோடா உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னா உப்பு அங்கங்கே வந்து தங்கிடும். மாவை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏலக்காவை தூள் பண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெய்யை வந்து அப்படியே கொட்டிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸ்பூனால் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு தான் பிசையணும். நம்ம நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைய பிசைய அது நல்லா உளுந்து மாவு மாதிரி வரும். அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாவை நம்ம வந்து சப்பாத்தி மாவு மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி விரல்களால் தேய்ச்சி தேய்ச்சி தான் பிசையணும். அப்போ தான் வந்து நானஹத்தா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும். ஸோ இந்த மாதிரி விரல்களால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி மாவை பிசைஞ்சிருங்க. இது உளுந்து மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த நானஹத்தானை நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம், உங்கள்கிட்ட ஓவன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயும் செஞ்சுக்கலாம். ஓகே, பாருங்கள், மாவு நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதுதான். மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக மாவு எடுத்து கைகளால் வந்து பிடிச்சி பாருங்கள். அதில் வெடிப்பு எதுவும் விழாமல் நல்லா பிடிக்க வந்துருச்சுன்னா அப்போ கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையிலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு பிளேட்டையோ கவுழ்த்தி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு வந்து அரை இஞ்சி அளவுக்கு ரவுண்டாக வந்து இந்த மாதிரி தட்டி வச்சிடலாம். தட்டி வச்சுட்டு உங்கள்கிட்ட இந்த மாதிரி அச்சு இருந்துச்சுன்னா அதில் கட் பண்ணிக்கோங்க. அப்படி அச்சு எதுவும் இல்லைன்னா டிஃபன் பாக்ஸோட மூடி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அந்த மூடி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கட் பண்ணும். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அச்சு வச்சும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி அச்சு எதுவும் வச்சு கட் பண்ணலை, கைகளால் நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக பிஸ்கெட் மாதிரி செய்ய போகிறேன். நமக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சைஸாவோ பெரிய சைஸாவோ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸெல்லாம் நம்ம கட் பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு பிறை மாதிரி இருக்கும். இந்த மாவை பிசைஞ்சதுக்கப்புறம் அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து வந்து மாவு காஞ்சிடாமல் நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து செய்ய ஆரம்பிங்க. இப்போ நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக பிஸ்கெட் மாதிரி செய்ய போகிறேன். நான் இந்த நானஹத்தா மேலே முந்திரி வச்சு செய்ய போகிறேன். நீங்கள் முந்திரியோ இல்லை பாதாமோ இல்லை வந்து உலர்ந்த திராட்சை இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக தட்டினதுக்கப்புறம் ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து ரவுண்டு ஷேப்பில் செஞ்சுட்டு மேலே வந்து முந்திரி வச்சுருக்கேன். ஓகே, நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா மாவையும் இதே போல் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து இந்த மாதிரி இட்லி பிளேட் எடுத்து அதில் ஒவ்வொரு பிளேட்லேயும் நம்ம வந்து நெய் தடவி வச்சிடலாம். நெய் தடவி வச்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த நானஹத்தாவை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். இந்த இட்லி பிளேட் பார்த்திங்கன்னா எனக்கு மூணு கொடுத்துருக்காங்க. அடியில் உள்ள பிளேட்டில் வந்து நான் வைக்கலை, ஏன்னா அது வந்து சீக்கிரமாக ஹீட் ஆகி கருகி போயிடுது. அதனால் நான் மேலே இருக்கிற ரெண்டு பிளேட்டில் மட்டும் தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் வந்து அடியில் இருக்கிற பிளேட்டில் வைக்காதீங்க, மேலே இருக்கிற ரெண்டு பிளேட்டில் மட்டும் வச்சுக்கோங்க. எல்லா பிளேட்லேயும் நம்ம அந்த நானஹத்தானை எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்க குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டை அப்படியே தூக்கி அந்த குக்கருக்குள்ளே வச்சுட்டு அதோட மூடியை போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு அடுப்பு வந்து சிம்லேயே தான் இருக்கணும். இந்த நானஹத்தா ரெடியாகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குங்கிறத. ஓகே, இப்போ அரை மணி நேரம் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக வந்து நானஹத்தா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர்லேருந்து வெளில எடுத்து வச்சிடலாம். வெளில எடுத்து வச்சுட்டு நம்ம எல்லா நானஹத்தாவையும் வேறு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு திரும்பவும் இருக்கிற மாவை இதே போலவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா மொறுமொறுப்பாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நானஹத்தானுக்கு ஃபஸ்ட்டு மாவு பிசையும் போது அது உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பிசைய பிசைய அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இந்த நானஹத்தா செய்யறதுக்கு நான் இன்றைக்கி வந்து கப்பில் தான் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் எந்த கப்பில் மைதா மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே நெய்யையும் சுகரையும் மெஷர் பண்ணிக்கோங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நானஹத்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.